நடிகை ஜோதிலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு மலையாளத்தில் முறைப்பெண்ணா என்ற படத்தில் அறிமுகமாகினார். எம் டி வாசுதேவன் இயக்கிய இந்த படத்தில் படு கவர்ச்சியாக நான் நடித்த பெண்ணாக நடித்து மலையாள ரசிகர்களை திக்குமுக்காடு செய்தவர். அந்த வயதிலேயே சம கவர்ச்சி காட்டினார். தயாரிப்பாளர் இயக்குனருக்கு சம கம்பெனியும் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் செய்து பல வழிகளில் அவர்களை திருப்திப்படுத்த இன்னார். இப்படி கவர்ச்சி நடிகையாக நடித்த ஜோதிலட்சுமி மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த பெரிய இடத்து பெண் படத்தில் கட்டோடு குழலாட என்ற பாடலுக்கு ஆடி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். அதன் பிறகு நீரும் நெருப்பும், ரிக்ஷாக்காரன், அடிமை பெண் போன்ற படங்களில் துணை கதாநாயகி என நல்ல வேடம் கொடுத்தார் எம்ஜிஆர். பெரிய இடத்து பெண் படத்தில் வரும் கட்டோடு குழலாட இந்த பாடலுக்கு மணிமாலாவுடன் இணைந்து ஆட ரிகர்சல் எடுத்துக்கொண்டிருந்த போது அங்கு வந்தார் எம்ஜிஆர். அப்போது எம்ஜிஆர் கால் அருகில் ஒரு பாம்பு ஒன்று இருந்தது. அதை எல்லோரும் கவனிக்க தவறிவிட்டனர். ஆனால் ஜோதிலட்சுமி மட்டும் அதை பார்த்து எம்ஜிஆர் கையை பிடித்திழுத்து அந்த பாம்பிடமிருந்து காப்பாற்றினார். இதனால் எம்ஜிஆர் மனதில் தனி இடம் பிடித்தார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவே எம்ஜிஆர் தான் நடிக்கும் படங்களில் அவருக்கு துணை கதாநாயகி வேடம் கொடுத்து வந்தார் என்பது அந்த படத்தின் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். அதற்கடுத்து ரிக்ஷாக்காரன் படத்தில் பம்பை உடுக்கை கட்டி பாடல்கள் சம ஆட்டம் போட்டு ரசிகர்கள் மனதை கொள்ளையடித்தார் ஜோதிலட்சுமி. தேடி வந்த மாப்பிள்ளை படத்தில் ஜெயலலிதாவின் தங்கையாக வந்து ஜெயலலிதாவை எம்ஜிஆர் இணைத்து வைக்கும் அந்த கதாபாத்திரம் இன்னும் ரசிகர்கள் மறக்க முடியாது. அதே போல தலைவன் என்ற படத்தில் பழங்குடி பெண்ணாக வந்து அறிவுக்கு வேலை கொடு என்ற பாடலுக்கு எம்ஜிஆர் பகுத்தறிவு பற்றி சொல்வது போல் ஜோதிலட்சுமி நடித்திருப்பார். அந்த காட்சி ரசிகர்கள் மனதில் மிகவும் இடம் பிடித்தது. இப்படி பல படங்களில் எம்ஜிஆர் படங்களில் நடித்து எம்ஜிஆர் ரசிகர்களின் அன்பை பெற்றவர் ஜோதிலட்சுமி. தெலுங்கில் சம கவர்ச்சியாக ஆட்டம் போட்டாலும் தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு தரமான துணை கதாநாயகி வேடம் கொடுத்து ஜோதிலட்சுமிக்கு அன்பும் ஆதரவும் காட்டியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். இந்த காலகட்டத்தில் கவர்ச்சி நடிகைகள் சிஐடி சகுந்தலா, டிஸ்கோ சாந்தி, விஜயலலிதா போன்றவர்கள் நிறைய இருந்தாலும் அவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு நடிகரின் கட்டுப்பாட்டில் இருந்தார்கள். சிஐடி சகுந்தலாவும் ஜெய்மான்லியும் சிவாஜி கணேசன் படத்தில் தவறாமல் வருவார்கள். விஜயலலிதா ஜெய்சங்கர் படத்தில் தவறாமல் வருவார். இப்படி ஆளுக்கு ஒரு கவர்ச்சி நாயகிகளை வைத்துக் கொண்டு பிரபல ஹீரோக்கள் படத்தில் நடித்து வந்தார்கள். ஆனால் எம்ஜிஆர் மட்டும் கவர்ச்சிக்காக பயன்படுத்தாமல் துணை கதாநாயகியாக ஜோதிலட்சுமி நல்ல நல்ல வேடம் கொடுத்தார். ஏன் இவர் மீது எம்ஜிஆர் ஜோதிலட்சுமிக்கு நல்ல நல்ல வேடங்களை அவர் நடிக்கும் படங்களில் வாய்ப்பு இருக்கும்போது கொடுத்து உதவி இருக்கிறார்? அதே போல ஜோதிலட்சுமியின் குடும்பம் வறுமையின் பிடியில் இருந்தது. தன் தங்கை, அப்பா, அம்மா, தம்பி இவர்களையெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஜோதிலட்சுமிக்கு இருந்தது. சரியான படப்பிடிப்புகள் இல்லாத நேரத்தில் எம்ஜிஆர் அவருக்கு பண உதவி கொடுத்து உதவி இருக்கிறார். அந்த நன்றிக்காகவும் ஜோதிலட்சுமி எம்ஜிஆர் எப்போது எந்த வேடம் கொடுத்தாலும் சிறப்பாக நடித்து கொடுப்பார்.
ஜோதிலட்சுமி எம்ஜிஆர் படத்தில் துணை கதாநாயகியாக நடித்த அத்தனை படங்களும் அத்தனை பாடல்களும் வெற்றியடைந்தது. ஒரு ராசியான நடிகையாக எம்ஜிஆருக்கு இருந்தார் என்பது உண்மை. ஜோதிலட்சுமி நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அன்று பிறந்தார். நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தோன்றிய ஒரு இந்திய நடிகை ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முற்பகுதியில் திரைப்படங்களில் அவரது முன்னணி பாத்திரங்கள் மற்றும் பாடல்களுக்காக அவர் நன்கு அறியப்பட்டார். அவர் பெண் சார்ந்த திரைப்படங்களும் நடித்தார் மற்றும் பயிற்சி பெற்ற நடன கலைஞர் ஆவார். அவர் முக்கியமாக தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள திரைப்படங்களில் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் அவரது சகோதரி ஜெயமாலினி திரைப்படத்துறையில் நுழைந்ததால் அவரது புகழ் படிப்படியாக குறைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வானம்பாடி திரைப்படத்தில் யாரடி வந்தார் பாடலில் நடன கலைஞராக அறிமுகமானார். தேடி வந்த மாப்பிள்ளை மற்றும் பெரிய இடத்து பெண் ஆகிய படங்களில் அவர் நடித்த துணை வேடங்களுக்காக அவர் சிறப்பாக நடித்திருக்கிறார். ஜோதிலட்சுமி கண்களில் கவர்ச்சியை வைத்துக்கொண்டு உடல் மொழிகளால் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை கவர்ந்தவர். தென்னிந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். இவர் மட்டுமல்லாது இவருடைய தங்கை ஜெயமாலினி மிகப்பெரிய கவர்ச்சி நடிகையாக தெலுங்கு சினிமாவில் வலம் வந்தார். பல மாயாஜால திரைப்படங்களில் மோகினி மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை தன்வசமாக்கியவர் ஜெயமாலினி. இருவரும் இணைந்து எத்தனையோ பாடல்களுக்கு கவர்ச்சி நடனம் ஆடியுள்ளனர். எம்ஜிஆர் மற்றும் ஜோதிலட்சுமி இருவரும் இணைந்து நடித்த அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றன. மக்கள் மத்தியில் கவர்ச்சியானது தற்போது சாதாரணமாக பார்க்கப்பட்டாலும் இவர்கள் களமிறங்கிய காலத்தில் அப்படி கிடையாது. எம்ஜிஆர் திரைப்படங்களில் இரண்டாவது கதாநாயகியாக அறிமுகமானாலும் தன்னை கவர்ச்சி நடிகையாக மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தி கொண்டார். தனது தொழிலை தெய்வமாக மதித்து ஜோதிலட்சுமி மற்றும் ஜெயமாலினி இருவரும் தன்னம்பிக்கையோடு எதிர்கொண்டு வாழ்ந்தவர்கள் என பல நடிகர்கள் இவர்களை பாராட்டியுள்ளனர். கவர்ச்சி பாடல்களுக்கு நடனமாடும் ஜோதிலட்சுமி சில்க் ஸ்மிதா போல அனைத்து பெண்களுக்கும் பிடித்த நடிகையாக வலம் வந்தார். எழுபது மற்றும் எண்பதுகளில் உச்சத்தில் இருந்த ஜோதிலட்சுமி அதற்கு பிறகு சில காலம் தமிழில் காணாமல் போனார். சில ஆண்டுகள் கழித்து திரைக்கு வந்த ஜோதிலட்சுமி சேது திரைப்படத்தில் காணா கருங்குயிலே இந்த பாடலின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்து மிகப்பெரிய ஹிட் கொடுத்தார். பழம்பெரும் நடிகையான டி ஆர் ராஜகுமாரியின் உறவினர் ஜோதிலட்சுமி. நடிகை ஜோதி மீனா ஜோதிலட்சுமியின் மகளாவார். இப்படி தமிழ் சினிமாவில் பயணம் செய்து கொண்டிருந்த இவர் வள்ளி என்ற தொடரின் மூலம் சின்ன திரையில் நடித்தார். தொடக்க காலத்தில் எப்படி இருந்தாரோ கடைசி வரை அப்படியே சுறுசுறுப்பாக பொலிவு மாறாமல் அழகாய் காட்சியளித்தது இவரின் மிகப்பெரிய வெற்றியாகும். இறுதி வரை கவர்ச்சி குறையாமல் சினிமாவில் நடித்து வந்தார். இவரது இடுப்பு சும்மா சொல்லக்கூடாது, அப்படி மெலிதான இடுப்பாக இருக்கும். இதுவே அவர் தனது தொழிலை தெய்வமாக நினைத்து வந்தார் என்பதற்கு மிகப்பெரிய சான்றாகும். சினிமாவிற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ ஜோதிலட்சுமி என்றுமே அவர்கள் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா நினைவுகளோடு இருப்பார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி ஆகிய நான்கு மொழிகளில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். பெண்ணியம் சார்ந்த படங்களிலும் நடித்த ஜோதிலட்சுமி நடன பயிற்சியாளராகவும் பணியாற்றினார். எம் டி வி சுதேவன் நாயரின் திரைக்கதை எழுத்தாளராகவும் மலையாளத்தில் ஜோதிலட்சுமியின் அறிமுகத்திற்காகவும் வெற்றிகரமான வின்சென்ட் எம் டி கூட்டணியின் முதல் படமாகும்.
அடையாளமாக ஜோதிலட்சுமி என்ற பெயரில் சென்னை பல்லாவரத்தில் தியேட்டர் ஒன்று இயங்கி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஜோதிலட்சுமியின் வாழ்க்கை கதையும் படமாக உள்ளதாக அண்மையில் கோடம்பாக்க தகவல்கள் வெளியானதோடு அப்படத்தை பூரி ஜெகநாத் இயக்குகிறார் எனவும் இதில் சார்மி நடிக்கிறார் என தெரிவிக்கப்பட்டதோடு படத்துக்கு ஜோதிலட்சுமி என்று பெயரிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எம்ஜிஆர் திரைப்படங்களில் முதலில் இரண்டாவது கதாநாயகியாக அறிமுகமானாலும் பின்னாட்களில் கவர்ச்சி நடிகையாக மாறும் சூழல் வந்தபோதும் மனம் தளராமல் நடித்திருக்கிறார். அவரது படங்களில் பெரும்பாலானவற்றில் ஐட்டம் டான்சராக தோன்றினாலும் நடிகை சில்க் ஸ்மிதா போல ஜோதிலட்சுமியும் பெண்களுக்கு பிடித்த நடிகையாகவே நீடித்தார். சில்க் ஸ்மிதாவின் வாழ்க்கை கதை படம் போல இவர் படமும் படமாக உள்ளது. மலையாள சினிமாவில் பத்து படங்கள், தெலுங்கில் இருபத்தெட்டு படங்கள், கன்னட சினிமாவில் ஏழு படங்கள், ஹிந்தியில் ஐந்து படங்களில் நடித்திருக்கிறார். இயக்குனர் டி ஆர் ராமண்ணாவின் மருமகள் ஆவார். இவரது அத்தை டி ஆர் ராஜகுமாரி ஆவார். இவரது தங்கை ஜெயமாலினி, இவரது மகள் ஜோதி மீனா ஆகியோர் நடிகைகள் ஆவர். இவர் நடன பயிற்சியாளராகவும் பணியாற்றியுள்ளார். பல காலங்கள் திரையுலகில் இடைவெளி விட்டு நடிக்காமல் இருந்த இவர் சேது படத்தில் காணாங்கருங்குயிலை பாட்டாடி மீண்டும் திரையுலகில் வந்தார். அவர் முக்கியமாக தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள திரைப்படங்களில் பணியாற்றினார். இரத்த புற்றுநோயால் இரண்டாயிரத்தி பதினாறு ஆகஸ்ட் எட்டு அன்று சென்னையில் காலமானார். தொடக்கத்திலிருந்து இறுதி வரை தன்னை சினிமாவில் நிலைநிறுத்திக் கொண்டவர். இரண்டாயிரத்தி பதினைந்தில் இயக்குனர் பூரி ஜெகநாத் ஜோதிலட்சுமி என்ற படத்தை வெளியிட்டார். அந்த நேரத்தில் நடிகையின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு ஜெகநாத் தனது படத்தை எடுத்ததாக நம்பப்பட்டது. இருப்பினும் ஜோதிலட்சுமியின் முன்னணி நடிகை ஷார்மி கவர் படம் வாழ்க்கை வரலாறு அல்ல என்று பின்னர் தெளிவுபடுத்தினார். ஆயினும் கூட அது அதன் பெயரின் வாழ்க்கை மற்றும் வாழ்க்கையில் ஆர்வத்தை புதுப்பித்தது. தெலுங்கில் வெளிவந்த ஜோதிலட்சுமி படத்தில் பாலியல் தொழிலாளியாக நடிக்கும் நடிகை சார்மி கவுர் அந்த பாத்திரத்தில் பொருந்துவதற்காக வளைந்த உடலுக்காக சுமார் பதினோரு கிலோ எடையை குறைத்துள்ளார். இது நடிகை ஜோதிலட்சுமியின் கதை என்று ரசிகர்கள் ஏமாந்து போனார்கள். சார்மி நடித்தது ஒரு பாலியல் தொழிலாளியை பற்றிய படம். அது ஒரு மசாலா ஆக்ஷன் படம். ஜோதிலட்சுமியை பற்றி சொல்வதென்றால் கட்டோடு குழலாட என்ற பாடலும், காலத்தை வென்றவனி என்ற பாடலும், பம்பை உடுக்கை கட்டி என்ற பாடலும் நம் நினைவில் வந்து போகும். கவர்ச்சியான நடிகையாக ஆரம்பித்து எம்ஜிஆர் அவர்கள் மனதில் இடம் பிடித்து தமிழில் நல்ல வேடங்களில் நடித்து தெலுங்கு, கன்னடத்தில் வீதியில் மிக மோசமான ஆபாசமான படத்தில் நடித்த மரியாதை இடம் பிடித்தவர் நடிகை ஜோதிலட்சுமி. தெலுங்கு சினிமாவில் பல ஹீரோக்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்தவர் ஜோதிலட்சுமி. இவரை வெறும் கவர்ச்சியாக நடிக்க வைத்து காசு பார்த்தார்கள். ஜெய்சங்கர் படங்களில் கவர்ச்சியான ஐட்டம் டான்ஸ் இவரை பயன்படுத்தி கொண்டார்கள். கலாட்டா கல்யாணம் படத்தில் சிவாஜி கணேசன் இவருக்கு ஒரு நல்ல வேடம் கொடுத்தார். இப்படி கவர்ச்சியில் கலக்கிய ஜோதிலட்சுமி என்றென்றும் மறக்க முடியாதவர். அடிமை பெண் படத்தில் ஜெயலலிதாவின் தோழியாக நடித்தவர். கதாநாயகியாக நடிக்க வேண்டும் என்ற கனவோடு வந்தவர். ஒன்றிரண்டு பாடல் காட்சிகள் மட்டும் நடனமாடக்கூடிய வாய்ப்பே கிடைத்தது. நடன திறமை அதிகமாக இருந்ததால் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் தெலுங்கு சினிமாவில் ஜோதிலட்சுமிக்கு என்றே தனியாக ஒரு ரசிகர் கூட்டம் உண்டு. டி ராஜேந்தர் தன்னுடைய ராகம் தாளம் பல்லவி படத்தில் ஜோதிலட்சுமி, ஜெயமாலினி, மாயா என்ற மூன்று கவர்ச்சி நடிகைகளை ஒரே பாடலுக்கு நடனமாட வைத்தார்.
விட்டாலாச்சாரியார் இயக்கத்தில் வெளிவந்த பெரும்பாலான படங்களில் ஜோதிலட்சுமியும் அவரது தங்கை ஜெயமாலினியும் நடித்திருப்பார்கள். மேலும் இயக்குனர் ராமநாராயணன் இவரை தன் படங்களில் வில்லி வேடத்தில் நடிக்க வைத்தார். என்னை தாலாட்ட வருவாளா என்கின்ற அஜித் படத்தில் தன் மகள் ஜோதி மீனாவுடன் சேர்ந்து போட்டுக்கொண்டு ஆடிய பாடல் காட்சிகள் பிரசித்தி பெற்றது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சேது படத்தில் காணாங்கருங்குயிலே பாடல் மற்றும் ரஜினியின் முத்து படத்தில் கொக்கு சேவ கொக்கு பாடல் என்று அனைவரின் மனதிலும் நின்றவர்.